Everyone, welcome to Grace Silks. இன்னைக்கு பார்க்குற சாரீஸ் பியூட்டிஃபுல்லான Kanchipuram wedding sarees bridal collections இன்னைக்கு. அண்ட் இது வந்து ஸ்பெஷலாக நம்ம வந்து ரஞ்ச ரம்ஜானுக்காக நிறைய நியூ லான்ச்சஸ் கொண்டு வந்திருக்கோம். வித் உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்டோட அவைலபிளாக இருக்குது. விமன்ஸ் டே அண்ட் ரம்ஜான் ஸ்பெஷலாக நம்ம வந்து கிஃப்ட்டும் இப்போ ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஃபுல் ஓப்பன் யூடியூப்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you. So இன்றைக்கும் நம்மளோட நம்ம வந்து ரம்ஜான் ஸ்பெஷலாக நிறைய new colours, new design launch பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த சாரீலலாம் வந்து மோட்டிவ்ஸ்லாம் மாற்றி உங்களுக்கு சூப்பர் நியூ நியூ கலர்ஸ்லாம் போட்டுட்டு வந்திருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஸோ ஃபிஃப்த் வரைக்கும் தான் கிஃப்ட் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம திங்க் பண்ணும்போது எயித்து வந்து நமக்கு வந்து விமன்ஸ் டே வருது. ஸோ நம்ம விமன்ஸ்க்கு கிஃப்ட் கொடுக்காம எப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இப்போ ஃபிஃப்த்லேருந்து எயித்து வரைக்கும் நம்ம வந்து gift. So March one to eight வரைக்கும் புக் பண்ணுற எல்லாருக்குமே கிஃப்டாக மாற்றிட்டோம். So eight night ten o'clock வரைக்கும் புக் பண்ணுற எல்லாருக்குமே கிஃப்ட் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாம நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் ரம்ஜானுக்கு மட்டும் இல்லை, விமன்ஸ் டேக்குமே கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால ஒரு எயித்துக்குள்ளே புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கிஃப்ட்ஸ் இப்போ கண்டிப்பாக வந்து மார்ச் எயிட்டுக்குள்ள புக் பண்ணுற எல்லாருக்குமே கண்டிப்பாக கிஃப்ட் இருக்குது. ஸோ இன்னைக்கு பார்க்குற சாரீஸ்ல இதெல்லாமே உங்களுக்கு நியூ டிசைன்ஸ் போட்டுட்டு வந்திருக்கும். இதெல்லாம் ரொம்ப அழகான கியூட்டான இந்த ரெயின் ட்ராப்லெட்ஸ் மாதிரியான டிசைன், நல்லா மேங்கோ டிசைன்ல உங்களுக்கு பார்டர் கோல்டன் ஜரி. இது வந்து மெரூன் கலர், நல்லா ஒரு அரக்கு மெரூன் கலர் கோல்டன் ஜரியில கொண்டு வந்திருக்கும். இது நல்லா ஒரு wine colour, wine and purple mix பண்ண ஒரு பர்கண்டி ஒயின் மாதிரி. So wine and purple mix பண்ணி பண்ணதுன்னு சொல்லிக்கலாம். ஸோ நல்லா ஒரு ஒயின் கலர் செம்மையா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கலர் இன்னைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது purple, so dual tone purple. So அழகாக உங்களுக்கு வந்து purple and royal blue mix பண்ண, வைலட் அண்ட் மிக்ஸ் பண்ண மாதிரி பர்பிள் அண்ட் வைலட் மிக்ஸ் பண்ண டுயல் டோன் சாரி இது. அண்ட் இது வந்து உங்களுக்கு குட்டி குட்டி டைமண்ட் மோட்டிவ்ஸ். ஸோ இது ரெட் கலர்ல குட்டி குட்டி டைமண்ட் மோட்டிவ்ஸ், உங்களுக்கு சேம் பார்டர். ஸோ இந்த பார்டராக இருந்த சாரியை தான் இப்போ வந்து உள்ள உள்ள டைமண்ட் மட்டும் மாற்றி இப்போ வந்து உங்களுக்கு ரெயின் ட்ராப்லெட் போட்டிருக்கோம். இது அதுலேயே வந்து உங்களுக்கு இதே மேங்கோ டிசைனில் உள்ள டைமண்ட் டைமண்ட் கட், ஓகேவா? ஸோ இந்த ரெண்டும் உங்களுக்கு குட்டி குட்டியான டைமண்ட்ஸ் மாதிரியான வீவிங்ல இருக்குது. இது கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் பெரிய டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்து ரெயின் ட்ராப்லெட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர்ஸ். ஸோ இதில் அஞ்சு கலர்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணிடாம ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ கலெக்ஷன்லாம் நல்லா இருக்கும். எல்லாமே கோல்டன் ஜரி, இது எல்லாமே பியூர் சில்க் த்ரெட்ல வீவ் பண்றோம். பியூர் சில்க் த்ரெட்ல ஜரி அண்ட் த்ரெட் எல்லாமே நம்ம சூஸ் பண்ணி வீவ் பண்றோம். அதுலேயே நம்ம வந்து டபுள் கலர் போடுவோம். ஸோ இதெல்லாம் வந்து சிங்கிள் கலர் கிடையாது, டபுள் கலர். த்ரெட்ல பார்த்தாலே தெரியும். அண்ட் இதுவுமே உங்களுக்கு டபுள் கலர் தான். ஸோ பார்க்கறதுக்கு உங்களுக்கு சிங்கிள் கலர் மாதிரி இருக்கும். பட் இதுக்கு மேட்சிங் ஆகல இன்னொரு டபுள் கலர் போட்டு உங்களுக்கு அப்போ தான் ஷைனிங் நல்லா வரும்னு சொல்லிட்டு இதுவுமே உங்களுக்கு டபுள் கலர், ஓகேவா? ஸோ நல்ல ஒரு வைலட்டும் பர்பிளும் மிக்ஸ் பண்ண ஒரு டபுள் கலர். ஓகே, சூப்பரான கலர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு கலெக்ஷன் மிஸ் பண்ணாமல் பாருங்க. அண்ட் கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டர் கலெக்ஷனும் இன்னைக்கு வச்சிருக்கோம். ஸோ இந்த வீக் ஃபுல்லாகவே மோஸ்ட்டாக வெட்டிங் சாரி கலெக்ஷன்ஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ மற்ற கலெக்ஷன்ஸ்லாம் லைனாக உங்களுக்கு போடுறோம். அண்ட் இந்த இந்த மந்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நிறைய நியூ லான்ச்சஸ் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ரம்ஜானுக்காக நிறைய நியூ நியூ லான்ச்சஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கிஃப்ட் வர எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். மார்ச் எயிட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது ரொம்ப சூப்பரான ஒரு ஒயின் கலர், நல்ல பர்பிளிஷ் ஒயின் கலர், செம்ம சூப்பராக ஷைனிங்காக இருக்கும். கோல்டன் ஜரி. இது வந்து உங்களுக்கு சின்ன பார்டர், கரெக்டாக உங்களுக்கு ப்ளீட் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முக்கால் ஜானில் சின்ன பார்டர், இன்னொரு பக்கம் அதோட குட்டியான க்யூட்டான பார்டர். ஸோ டுயல் டோனில் கோல்டன் ஜரியில் வீவ் பண்ண சூப்பர் ப்ரீமியம் காஞ்சி. ப்ரீமியம் காஞ்சி உங்களுக்கு வந்து த்ரெட் வந்து அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். சூப்பர் குவாலிட்டியில் செம்ம பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கில் உள்ள சாரீ சூப்பராக இருக்கும். அழகாக நல்லா ஷைனிங் அண்ட் எலிகண்டான ஒரு ப்ரெட்டியான சாரீ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த சாரீஸ் இந்த கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே வேற யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம நம்ம ஓனாக பண்ணுறதுனால வேற யாரோட இதுலேயும் இந்த கலெக்ஷன்ஸ் வராது. ஸோ மிஸ் பண்ணிடாம நீங்கள் சீக்கிரமாக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் இது உங்களுக்கு பல்லு. செம்ம பியூட்டிஃபுல் ப்ரெட்டியான ஒரு சூப்பரான சாரீ மிஸ் பண்ணிடாம ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம பியூட்டிஃபுல். அண்ட் இன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கும் கிஃப்ட் இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. Next maroon colour. So first பார்த்தது நல்ல ஒரு ஒயின் கலர், இது வந்து மெரூன் கலர். நிறைய பேர் கேட்கறது ஒரு மெரூன் தான். ஸோ அதனால இப்போ மெரூன் கொண்டு வந்துட்டு, மெரூன் நம்மகிட்ட ரொம்ப ஸ்டாக் கம்மியாக இருந்தது. ஸோ மெரூன் போட்டப்பெல்லாம் இமீடியட்டாக ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இப்போ அதனால எல்லா டிசைன்ஸ்லையுமே மெரூன் கொஞ்சம் நம்ம வந்து ஸ்டாக் எடுத்துக்கிட்டே இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, நல்ல அழகான ஒரு மெரூன் கலர்ல உங்களுக்கு சூப்பராக இருக்குது. கோல்டன் சாரி. இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்ன ரெண்டுல பார்டர் இருக்கும். ஸோ ஒரு பியூட்டிஃபுல் ப்ரெட்டி அண்ட் எலிகண்டான ஒரு மெரூன் கலர் சாரீஸ். அதுவும் உங்களுக்கு கோல்டன் சரியில பியூட்டிஃபுல்லாக அந்த மோட்டிவ்ஸ்லாம் நல்லா தெரியிற மாதிரி கொஞ்சம் பிரைட் இயராக கொடுத்துருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ். ஓகே, ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக ஃபர்ஸ்ட்டாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்லேயே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா violet and purple dual tone. So purple and violet dual டோனில் ஒரு சூப்பர் பர்ஃபெக்டான சாரீ செம்மையாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கலர் இல்லையோ அந்த கலர் இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுலேயும் இந்த கலர்ஸ் எல்லாமே டியூயல் டோன். ஸோ வயலட்டும் பர்பிளும் மிக்ஸ் பண்ண ஒரு சூப்பரான டியூயல் டோன். கோல்டன் சரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த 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 கிளாத்லாம் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நிறைய பேர் இந்த கிளாத் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. சாஃப்டாக இருக்கும். இந்த சாரீஸ் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வாங்கின எல்லா கஸ்டமரும் சொல்றது அக்கா அப்படியே பியூர் சில்க் மாதிரி இருக்கு. பியூர் சில்க்ல எல்லாருமே சொன்னாங்க. வீட்டில் அம்மா சொல்லியிருக்காங்க, பாட்டிமார் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இது வந்து பியூர் சில்க் த்ரெட்ல வீவ் பண்ணதுனால உங்களுக்கு பார்க்கும்போதும் உங்களுக்கு கெட்டும் போதும் அப்படியே உங்களுக்கு பியூர் சில்க் சாரீ வீவ் பண்ண கெட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு ஃபீல் அண்ட் லுக் இருக்கும். ஸோ இது வந்து ப்ரீமியம் காஞ்சி பியூர் சில்க் த்ரெட்லேயே உங்களுக்கு வீவ் பண்ணி கொண்டு வந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டார்க் கலர்ஸ் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம குட்டி டைமண்ட் கட்ஸ்ல இதே பார்டர் வச்ச saree lavender colour. So lavender colour எப்போவுமே நமக்கு வந்து டிமாண்ட் தான். ஸோ அதனால லாவெண்டர் வந்து எப்போவுமே எல்லா டிசைன்ஸ்லையுமே மோஸ்ட் ஆஃப் the இதில் கண்டிப்பாக லாவெண்டர் இருக்கும். இன்னொன்று இமீடியட்டாக ஸ்டாக் அவுட் ஆயிரும். ஸோ லாவெண்டர் இன்னைக்கு போட்டிருக்கோம்னா இன்னைக்கு இல்லை நாளைக்கே வந்து ஸ்டாக் அவுட் ஆயிடுது. ஸோ திரும்ப ரீஸ்டாக் பண்ணுறதுக்கு twenty to twenty five days ஆயிடும். ஸோ அதனால லாவெண்டர் புக் பண்ணுறவங்க இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீ. இது வந்து உங்களுக்கு குட்டி குட்டியான டைமண்ட்ஸ்ல ரொம்ப அழகாக ப்ரெட்டியாக இருக்கும். முக்கல் ஜானில் பார்டர், இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்ன பார்டர், நல்லா ஷைனிங்கான சூப்பர் ப்ரெட்டியான உங்களுக்கு லாவெண்டர் கலர் சூப்பரான சாரீ கோல்டன் சரியிலே வீவ் பண்ணிட்டு வந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு அண்ட் the blouse ஒரு ப்ரெட்டியஸ்ட் லாவெண்டர் கலர். ஸோ இந்த கலர்லாம் நல்ல ஒரு டிமாண்ட், சூப்பர் டிமாண்டில் உள்ள உங்களுக்கு லாவெண்டர் கலர்.
ஸோ எப்படி எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். Next red colour. So எல்லாருமே மேரேஜ்க்காக ரெட் கலர் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் டைமண்ட் கட்ஸில் உங்களுக்கு ரெட் கலர் சின்ன பார்டரில், ஸோ லாங் பார்டர் இல்லாமல் உங்களுக்கு சின்ன பார்டரில் அழகாக ரெட் கலர் கொண்டு வந்திருக்கோம். மேங்கோ டிசைன் பார்டர் செம்ம பியூட்டிஃபுல் ப்ரெட்டி அண்ட் எலிகண்ட்டாக இருக்குது. சூப்பரான சாரீ. இந்த கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். இதோட பல்லு அண்ட் ப்ளவுஸ் நல்ல ஒரு பிரைட் ரெட். இது வந்து சூப்பராக உங்களுக்கு bright red colour. So miss பண்ணிடாமல் எவ்வளோ குயிக்காக நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு ப்ரெட்டியஸ்ட் கலெக்ஷன். நெக்ஸ்ட் நம்மளோட கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டர் கலெக்ஷனில் இதில் ஒரு ஃபைவ் கலர்ஸ் நம்ம வந்து கலர் செட் ரெடி பண்ணி எட்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவுமே எல்லாமே நியூ அரைவல்ஸ். ஸோ நியூவாக லான்ச் பண்ண நியூ அரைவல்ஸ் இது எல்லாமே. ஸோ இதில் உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது மோஸ்ட்டாக இந்த சாரீஸ் எல்லாமே சேம் பார்டரில் இருக்குது. இதெல்லாம் ஒரு ராமா கிரீன் ஷேடில், இது ஒரு ப்ளூ ஷேடில் இருக்குது. இது வந்து இது மட்டும் உங்களுக்கு வந்து கோல்டன் எல்லோ பார்டரில் இருக்குது. ஸோ சூப்பரான கலெக்ஷன். இது எல்லாமே ஹெவி பிரைடல். உங்களுக்கு மீனா ஒர்க் கூட வந்துடுது. அழகாக உங்களுக்கு மீனா ஒர்க் ஹெவி பிரைடல். ஸோ இந்த ஃப்ளவர் உங்களுக்கு பார்டர் கலரில் உங்களுக்கு சூப்பரான ஃப்ளவர் வந்து த்ரெட்ல கொண்டு வந்திருக்கும். அண்ட் சில்வர் சரியும் கொண்டு வந்திருக்கும். ஸோ இதில் வந்து ஆன்டிக் சரி அண்ட் சில்வர் சரி வந்துருது. நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டர் வச்ச சாரி. ரெண்டு பக்கம் உங்களுக்கு சேம் லென்த்ல பார்டர் வந்துடும். ஸோ நான் உங்களுக்கு ஒவ்வொரு சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப அழகான ஒரு ப்ரெட்டியான கலெக்ஷன். ஸோ நல்ல பிரைடல் கலெக்ஷன்ஸ். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ரம்ஜான் ஸ்பெஷலாக அண்ட் விமன்ஸ் டே ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீக் எல்லாம் மோஸ்ட்டாக நம்ம பார்த்துருக்கும் போது இந்த வீக் எல்லாமே கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் உள்ள சாரீஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி இதை விட கொஞ்சம் லோ பட்ஜெட் சாரீஸ்லாம் போடுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது ஒரு பேஸ்டல் லாவெண்டர் கலர். அழகா இருக்கும் பேஸ்டல் லாவெண்டர் அண்ட் உங்களுக்கு ப்ளூ கலரில். ப்ளூனா உங்களுக்கு வந்து ஆனந்த ப்ளூ மாதிரி இருக்கு. ஸோ ஆனந்த ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் ரொம்ப ரொம்ப சூப்பர் ப்ரெட்டியான கலர். ஓப்பன் பண்ணாதான் இதோட ஷைனிங் தெரியும். ஸோ எல்லாமே உங்களுக்கு நியூ ஸ்டாக். இதுக்கு முன்னாடி இந்த சாரீ பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ நம்மளோட பொட்டிக்கில். ஸோ இப்போ தான் நியூ ஸ்டாக்காக கொண்டு வந்திருக்கும். அரஜானில் உங்களுக்கு பார்டர் வந்துருது. ரெண்டு பக்கமே சேம் லென்த்ல பார்டர். நல்லா ஹெவி பிரைடல் சாரீ. சூப்பரான ஹெவி பிரைடல் கலெக்ஷன்ஸ். செம ப்ரெட்டியாக இருக்கு அண்ட் சாஃப்டாக இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the times நம்மகிட்ட ஹெவி பிரைடல் வரும்போது கொஞ்சம் ஸ்டிஃப்னஸாக இருக்கும். ஏன்னா வந்து நல்லா ஒரு ஹார்ட் ஃபினிஷ் போட்டிருப்போம். இந்த சாரீ பர்டிகுலராக சாஃப்ட் ஃபினிஷ் போட்டு எட்டு வந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. நல்லா பேக் சைட்லாம் பர்ஃபெக்ட் ஃபினிஷிங் இருக்கும். சாஃப்ட் ஃபினிஷ். ஸோ சாரீ உங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒரு ப்ளூயிஷ் கிரீன் கலர்ல டுயல் டோன்ல ப்ளூயிஷ் கிரீன் கலர்ல பல்லு. ஸோ நான் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து உருவம் இல்லை. ஸோ உருவம் இல்லாமல் தான் இந்த ரம்ஜான் வரைக்கும் போடணும்னு இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் நம்ம மார்ச் ஃபிஃப்டீன் வரைக்கும் உருவம் இல்லாமல் நாங்கள் கலெக்ஷன்ஸ் போடுறோம். ஸோ இதுவும் உங்களுக்கு ப்ளூயிஷ் கிரீனில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து பல்லு. இது உங்களுக்கு சூப்பரான சாரீ. ஸோ மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரம் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். ஸோ ரம்ஜானுக்காகவே ஸ்பெஷலாக இன்னும் நிறைய ப்ரீமியம் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் வந்து டெய்லி வீடியோஸ் பாருங்கள். டெய்லி நியூ நியூ லான்ச்சஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ என்னடா மார்ச்சில் இவ்வளோ நியூ லான்ச்சஸ் கொடுக்காங்களேன்னு பார்க்காதீங்க. எல்லா மந்த்தும் உங்களுக்கு நியூ லான்ச்சஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இமீடியட்டாக புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இமீடியட்டாக ஸ்டாக் அவுட் ஆகிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க்கான மெஜந்தா பிங்க். ஓகே, ஸோ பிங்க்கும் கிடையாது ஒயினும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அழகான கலர். டார்க்கான மெஜந்தா பிங்க் கலரில் உங்களுக்கு கோல்டன் எல்லோ கலரில் பார்டர்.
ஸோ இந்த கலர் கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப டிமாண்ட். ஸோ அதனால் நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இதில் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டாக இந்த கலர் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக பேமெண்ட் போட்டு புக் பண்ணிக்கோங்க. பிளாக் பிளாக் பண்ண முடியாது, ஓகேங்களா? இதுவும் உங்களுக்கு அரஜானில் பார்டர் வந்துருது. ரெண்டு பக்கமும் சேம் லென்த்தில் பார்டர். ரொம்ப அழகான ஒரு சூப்பரான கலர். இதில் டார்க்கான மெஜந்தா பிங்க் கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் எல்லோ கலரில் பார்டர், நல்லா கிராண்டியரான பல்லு, சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருது. பியூட்டிஃபுல்லான சாரீ. ரெண்டு பக்கமே உங்களுக்கு சேம் லென்த்தில் border. Prettiest colour combination, miss பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிரே, பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு கிரே வித் உங்களுக்கு ப்ளூ கலர் பார்டர். இதுவுமே ஒரு சூப்பர் ப்ரெட்டியான கலெக்ஷன், ஓகேவா? ஸோ சூப்பர் ப்ரெட்டியான கலெக்ஷன், ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாம ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிரே வித் ஒரு ப்ளூ கலர் பார்டரில் ஒரு சூப்பரான சாரீ. அரஜானில் உங்களுக்கு ரெண்டு பக்கமே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான பார்டர் வந்துடுது. கிரேனா உங்களுக்கு வந்து ஒரு ஒயிட்டிஷ் கிரே. ஸோ இது வந்து டார்க் கிரே கிடையாது, ஒரு ஹாஃப் ஒயிட் கலரில் மாதிரி இருக்குது. ஒயிட்லேயே கொஞ்சம் ஹாஃப் ஒயிட். ஸோ நீங்கள் இந்த கலரும் இது வந்து நல்லா பியூர் ஒயிட்டு, இதை விட கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு கிரே மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே உங்களுக்கு ஒரு ஒயிட்டிஷ் கிரே கலர் தான். உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த டார்க் கிரே, சிமெண்ட் கிரேலாம் கிடையாது. சூப்பராக உங்களுக்கு ப்ளூயிஷ் கிரீன் கலரில் உங்களுக்கு க்ரீனிஷ் ப்ளூவா ப்ளூயிஷ் கிரீன் கலரில் பார்டர். ஸோ பார்டர் உங்களுக்கு பல்லு எல்லாமே ப்ளூ அண்ட் க்ரீன் மிக்ஸ் பண்ண ஒரு டுயல் டோனில் இருக்கும். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். சூப்பரான கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான சாரீஸ், நல்லா நியூ நியூ வெரைட்டிஸ் இப்போ எல்லாமே லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் இமீடியட்டாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. Next purple with blue, peacock blue. இது கொஞ்சம் டார்க்கான colour combination, purple with peacock blue colour combination இது. ஸோ டார்க் கலர்ஸ் வேணுங்கிறவங்க டார்க் கலர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமே உங்களுக்கு சேம் லென்த்தில் பார்டர் வந்துடும். சூப்பரான கலர். ஸோ இந்த கலர்லாம் நல்லா ஒரு டிமாண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ப்ளூ கலர்லேயும் உங்களுக்கு மீனா ஒர்க் இருக்கும், சில்வர் ஜரிலையும் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ரொம்ப அழகாக ப்ளூ அண்ட் க்ரீன் கலரில் டியூவல் டோனில் பல்லு, சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீக் எல்லாமே செம்ம ஹெவி பிரைடல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணணும் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி நியூ நியூ கலர்ஸ், யூனிக்கான க யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எப்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்மளோட பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு வந்து எப்பப்போ நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும், வெட்டிங் கலெக்ஷன்ஸ் வேணும்னா இமீடியட்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கலர். இது நல்லா பீச் கலர், ரொம்ப அழகான ஒரு பீச் கலர், நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு பீச் கலரில் பேஸ்டல் பீச், பேஸ்டல் பீச்சில் உங்களுக்கு பீகாக் ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. பேஸ்டல் பீச் கலர் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பேஸ்டல் பீச் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக கிராண்டியராக வெட்டிங் டிசைன்ஸ் வந்துடும். அண்ட் பல்லு இங்கே இருக்குது. இது வந்து உள் சுத்து. ஸோ பல்லு வந்து உங்களுக்கு ப்ளூயிஷ் க்ரீன் கலர் வந்தது. ப்ளவுஸும் உங்களுக்கு ப்ளூயிஷ் க்ரீன் கலர் வந்துடும். ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் பார்க்குறது எல்லாமே நல்ல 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 கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் எது பிடிச்சி எது பிடிச்சிருந்தாலும் இமீடியட்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அழகான ஒரு பேஸ்டல் பீச், நல்ல ஒரு பர்பிள், நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட் கலர் மாதிரி. இது வந்து உங்களுக்கு பேஸ்டல் லாவெண்டர். இது டார்க்கான மெஜந்தா பிங்க். ஸோ இத்தனை கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நம்மளோட கேரளா பிரைடல் சாரியில் லாவெண்டர் இருக்குது. ரெட் கலர் சாரீ இது அவைலபிளாக இருக்குது. டியல் டோன் உங்களுக்கு வயலட் அண்ட் பர்பிள் அவைலபிளாக இருக்குது. அண்ட் டார்க் மெரூன் கலர் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நல்லா wine and burgundy colour, so dual tone. So இத்தனை கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. இதில் எது வேணாலும் இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இல்லை.